காவேரி அன்பாக மெசேஜ் பண்ணவும் விஜய் வந்து அவசர அவசரமாக கிளம்பி ஊருக்கு வர்றாரு. வந்துட்டு வீட்டுக்கு போய்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகலான்னு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரொம்ப ஜாலியாக கிளம்புறாரு. பாட்டி உடனே இருந்துட்டு என்னடா எங்கே கிளம்புற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெளியில் போகிற பாட்டி போயிட்டு வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு காவேரியை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு போயிடுவாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப சூப்பராக கவனிக்க ஆரம்பிப்பாங்க விஜயை. விஜயை கவனிக்கிறத தான் குடும்பத்தினர் விஜயை கவனிக்கிறத பார்த்துட்டு காவேரிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக போயிடுது. சாரதாவும் இங்கே பாருங்க தம்பி, உங்கள் கூட எப்படி வாழ்ந்துருப்பான்னு எனக்கு தெரியாது, ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்தீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவள் வந்து கர்ப்பமாக இருக்கா, நான் கூட காசுக்காண்டி தான் வந்து வாழ்ந்துட்டுருக்கான்னு நினச்சேன், ஆனால் இப்போ ரொம்ப மனசோட வாழ்ந்துருக்கா அப்படின்ற போது நீங்கள் வந்து உங்கள் கையோடு கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காட்டியும் ரொம்ப சந்தோஷமாகிடுது. Thank you thank you அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கட்டி பிடிச்சி தூக்கிட்டு போகிறாரு. சூப்பராக தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு போய் காரில் விட்டுட்டு காவேரி பார்க்குறாங்க. அங்கே கொஞ்சம் ரொமான்ஸ் நடக்குது. வீட்டுக்கு போயிட்டு பாட்டிக்கிட்ட போய் நிப்பாட்டுறாங்க. பாட்டி என்னடா என்ன என்ன செஞ்சிட்ருக்க, என்ன பண்ணிகிட்ருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி காவேரியை நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து டிவோர்ஸ் பண்ணலான்னு இருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.